சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். கடவுளோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் துளசி ஏன் வைக்கணும், தினமும் துளசி தேவியை நம்ம வழிபடுறதால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கோவிலில் போயிட்டு நம்ம உழவார பணி பண்ணும்போது அதனால் நம்மளுக்கும் நம்மளோட தலைமுறைகளுக்கும் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணாதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அடுத்தடுத்து விரத நாட்கள் எப்போ வருது அப்படின்றத முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விரதத்துக்கு நம்மளை நம்ம சீக்கிரமாக தயார் பண்ணிக்க முடியும். அந்த விரத நாள் முடிஞ்சப்புறம் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வேஸ்ட்டு தானே. அதனால் நீங்கள் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே வந்துட்டு வீடியோ வரும், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணியிலிருந்து மாலை செவ்வாய் ஓரை வெற்றிலை தீபம் போட்ட வீடியோவை பார்த்துக்கிட்டே பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளில் ரொம்ப முக்கியமானது தெய்வீக சக்தி உடைய செடி அப்படின்னா அது துளசி செடி தான். எப்பயுமே நீங்கள் காலையில் எழுந்து துளசி செடியை வழிபட்டுட்டு நீங்கள் வெளியே போகிறதும், வெளியிருந்து உள்ளே வரும்போது துளசி செடியை வழிபட்டுட்டு உள்ளே வர்றதும் பல கோடி தோஷங்களை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மனபலம், உடல் ஆரோக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் 5 பேர் இருக்காங்கல்ல, அதில் சகாதேவன் அவர் வந்து தினமும் துளசி செடியை வழிபடுறத அவரோட வழக்கமாகவே வச்சுட்டு இருந்திருக்காரு. அதனால் அவருக்கு என்ன வித பலன்கள் கிடைச்சது அப்படின்னா, அவரோட தெய்வீக அறிவை பல மடங்கு விருத்தி செய்ய முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இருதயமும் பலமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பாண்டவர்கள் 5 பேர்ல மனதிடமும் தைரியமும் உள்ளவர் சகாதேவன். இப்போ துளசி செடியை நம்ம தினமும் வழிபட்டு அந்த துளசி இலையை ரெண்டு ரெண்டு எடுத்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா தெய்வ நாள சக்தி நம்மளோட உடல்ல வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வீட்லையும் அந்த துளசி செடி இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அந்த துளசி செடி நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு காப்பு சக்தியாக இருந்து செயல்படும். அதுலேயும் அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துளசி அம்மாவுக்கு பூஜை பண்ணி அவங்க பக்கத்தில் உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணி வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பல கோடி தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். மனபலம், மன தைரியம், எந்த கஷ்டம் வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மன பக்குவமும் ஆன்மீக சிந்தனையும் அதிகரிக்கும். இது நிதர்சனமான உண்மை. விஷ்ணு பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது துளசி. அந்த துளசியை நம்ம தினமும் வழிபட்டு வரும்போது நம்மளோட வீட்டில் நேர்மறை ஆற்றல், நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்கள் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் சகல சௌபாகியமும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அடுத்து என்னென்னா, இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம், அங்கே வந்து புல் இருக்குது, முள் எல்லாமே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கீழே கிடக்கக்கூடிய முள்ளை எடுத்து நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா கூட 3 நாள் அன்னதானம் போட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது வந்து நமக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட தலைமுறை தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ஆராய்ச்சியின் மூலமாகவே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சுகுண சுந்தர்ராஜன் அப்படின்றவர் காஞ்சிபுரம் கோவிலில் அந்த கோவில் கட்டும்போது அந்த கோவிலோட கட்டுமான பணிக்காக கருங்கல் வாங்கி கொடுத்துருக்காரு. அவரோட பேரானது அந்த கல்வெட்டில் வந்து பதிச்சிருக்காங்க. அதை வச்சு வந்து அவங்களோட தலைமுறை இப்போ எப்படி இருக்குது, இந்த 1000 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அந்த தலைமுறை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. அதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, 21 தலைமுறை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாரும் செல்வ செழிப்போட, யாருமே ஏழையே கிடையாதான், எல்லாருமே செல்வ செழிப்போட ரொம்ப நல்லா இருந்திருக்காங்க அப்படின்னு அந்த ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்கங்க. கோவில் கட்டடம் கட்டுறதுக்கு கல் கொடுத்ததுக்காக அவரோட தலைமுறை தலைமுறைக்கும் எவ்வளோ பெரிய பலன் கிடைச்சிருக்கு பாருங்களேன். நம்ம இந்த அளவு பண்ணலைன்னா கூட சின்ன சின்ன உழவார பணி பண்ணலாம். ஒட்டடை எடுக்கிறது, கூட்டுறது, அங்கே இருக்கக்கூடிய விளக்குகளை நம்ம சுத்தம் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் கூட வந்து நம்ம பண்ணலாம். கோவில்களில் உருவமாகவும் அருவமாகவும் நிறைய சித்தர்களில் கோவில் தூண்களில் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதனால் கோவிலை சுத்தம் பண்ணும்போது தொடப்பத்தை வச்சு வந்து நம்ம அந்த தூண்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. அதனால் வந்து ஒரு குச்சியில் துணியை கட்டி அந்த துணியை வச்சு தான் வந்து அந்த தூண்களை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகிறவங்க எல்லாமே வந்து நல்ல எண்ணத்துலையா போகிறாங்க? இல்லை இல்லை. அவங்க வந்து சிலர் நேர்மறை எண்ணங்கள் இல்லாமல் எதிர்மறை எண்ணங்களோட போகிறாங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் தான் வந்து ஒட்டடையாக அங்கே படியுமாமா. அதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த தூண்களில் இருக்கக்கூடிய அந்த சித்தர்கள் ஞானிகள் வந்து நம்மளையும் நம்மளோட வம்சாவளியையும் வந்து வாழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலெல்லாம் போயிட்டு உழவார பணியெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்த கூட பண்ணலாம். நம்ம விளக்கேற்றிட்டு அந்த குச்சியை கீழே போடுறது, அங்கே வந்து நம்ம பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த தொன்னையை அப்படியே கீழே போட்டு வர்றது, இந்த இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் கூட நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த இடத்த அசுத்தப்படுத்தாமல் நம்ம இருக்கலாம். இப்போ கோயிலுக்கு போகிறதே வந்து நம்ம வந்து புண்ணியம் சேர்த்துக்கிறதுக்காக தான். அங்கேயும் போயிட்டு நம்ம வந்து அசுத்தப்படுத்தணும் அப்படின்னா அது பாவத்தை தான் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ நம்ம சாப்பிட்டுட்டு கீழே போடுறோம் இல்லைங்களா, அந்த பேப்பரையோ அந்த தொன்னையோ யார் எடுத்து டஸ்ட்பினில் போடுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டதுக்கான பலன் புண்ணியமெல்லாம் அவங்களுக்கு போயிடும். இது நிதர்சனமான உண்மை. கொஞ்சம் கவனமாக இருங்க கோவில்களுக்கு போகும்போது.
இப்போ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமைக்குரியது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணோம் இல்லைங்களா, அப்போ இருந்து நைட்டு 8 to 9 செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம், செவ்வாய் உரையில் போட்டால் வெற்றிலை தீபம், அது வரையும் நான் எடுத்த வீடியோ தான் இது. இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே நான் சொன்ன தகவல்களையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த தகவல்களை நிறைய கடைபிடிக்க முடியலை அப்படின்னாலும் உங்களால் முடிஞ்சதை கடைபிடிங்க. கண்டிப்பாக நம்மளோட தலைமுறைகள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை.
ஒரு வாட்டி இதை செய்து தான் பாருங்களேன், உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றம் ஏற்படுது அப்படின்றத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம, வாழ்க வளமுடன்.